இந்த துரோகத்தை பத்தி பேசுறது சமூக நீதி பேசுறது சுயமரியாதை பேசுறது இதையெல்லாம் பேசுறதுக்கு இவங்களை யாருக்காக தகுதி இருக்கான்னு நீங்க யாராவது சொல்லுங்க யாராவது நீங்களே சொல்லுங்க என்ன சிரிக்கிறீங்க ஏங்க ஒரு மேல பறந்து போன விண்ணூர்தியை பார்த்து அப்படியே இப்படியே கும்பிட்டுக்கிட்டு இருந்ததுன்னா இது சுயமரியாதையில வருதா பேசியிருக்க மாட்டேன் நான் தான் திராவிடத்தின் உண்மையான வாரிசு வெறி வருமா வராதா இவங்க கதை விட்டுக்கிட்டு இருக்கிறதா ஆரியத்தை எதிர்க்க வந்ததே திராவிடம் தமிழன்னு இருந்தா நாங்க தமிழர்னு வச்சா பார்ப்பனன் நானும் தமிழர்னு உள்ள வந்துருவானே அப்படின்னு தான் அதுல ஐயா இருந்து ஐயா வீரமணி வர கதை விட்டுக்கிட்டு அதே கருத்து தான் இன்னைக்கு வரைக்கும் சொல்றாங்க அதானே சொல்றாங்க அப்ப திராவிடம் இருக்கும் போது ஆரிய பெண் பார்ப்பன பெண் ஜெயலலிதா அப்படி தலைமையேற்று வந்துச்சு எப்படி உள்ள வந்துச்சு முப்பது ஆண்டுகள் தலைவராக இருந்துச்சு இருபது ஆண்டுகளே அமைச்சராகவே இருந்தது எல்லாரும் அவங்க ஆரியத்தின் காலில் விழுந்து தான் வாங்கினீங்க நீங்களே ஒரு இதை கொடுத்து செங்கோலை கொடுத்து சமூக நீதி காத்த வீராங்கனைன்னு போய் எடுத்துக்கிட்டீங்க என்ன கதை விடுறீங்க ஆரியத்தின் முன்பு திராவிடம் மண்டிட்டுச்சு மண்டிட்டா கூட பரவாயில்ல குப்பரை விழுந்து கும்பிட்டுருச்சு இதில் சுயமரியாதை பேசிட்டுருக்கீங்க இதான் தன்மானமா இதான் தமிழ் இனத்தின் தலை நிமிர்வா செல்ஃப் ரெஸ்பெக்ட் மூமெண்ட் இதுதானா கார் டயரை விழுந்து கும்பிடுறது இப் ஒருத்தராவது அந்த அம்மாவுக்கு முன்னாடி நின்று ஆ சொல்லுங்கம்மா அப்படி பேசுனது ரெண்டு பேர் இருப்பாங்க ஒன்று எங்க மாமா காலிமுத்து இன்னொரு மாமா திருநாகரசு வேற யாராவது சொல்லுங்க யாராவது ஏன்னா ஐயா பொன்னையின் மாதிரி யாராவது ஒருத்தர் ரெண்டு பேர் இருப்பாங்க மூத்த மற்ற எல்லாம் இப்படித்தான் அதையும் தான் சொல்லியிருக்கு திமுகவா அதிமுகவா சுயமரியாதை பத்தி பேச இருக்காது அதையும் தானே பேசின மேடையில் நீங்க அத கேட்கலையே ஏன்னா பெட்டி இவங்க கொடுத்துட்டாங்க அவருங்க தரல அதனால தானே